கரூர் துயரம் பலி எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கிறது. தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பலரும் தலைமறைவாகிவிட்டார்கள் என்ற செய்தியை ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. பிணையில் வெளியில் வர முடியாத பல்வேறு பிரிவுகளின் கீழ், குறிப்பாக தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டவர்களின் மீது பிணையில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அனைவரும் தலைமறைவாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. அவர்கள் யாருடைய செல்போனும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது, அணைத்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு துயரம் நடக்கின்ற பொழுது களத்தில் நிற்க வேண்டியவர்கள் ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக உயிரை விட்ட குடும்பங்கள் கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்றன. இந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்பது? விஜய் ஏன் பனையூரில் இருந்து தன்னுடைய பங்களாவில் இருந்து வெளியில் வர தயங்குகிறார், மறுக்கிறார்? இந்த நாற்பது குடும்பங்களும் கூட பனையூருக்கு சென்றுதான் அவரிடம் ஆறுதல் பெற வேண்டுமா உள்ளிட்ட கேள்விகளோடு அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்களோடு பேச இருக்கின்றோம். அவர் தவெகவினுடைய முன்னாள் நிர்வாகியும் கூட. அவரிடம் நாம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கனத்த சூழல், மிகவும் இறுக்கமான ஒரு சூழல், கனத்த இதயத்தோட நீங்களும் இணைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே சூழலில் தான் இந்த கேள்வி உங்களிடம் முன்வைக்கின்றேன். என்ன தப்பு நடந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க தோழர்? ஏன்னா நீங்க தவெகவில் இருந்தவர், எங்க தப்பு நடந்துச்சு? இது இது வந்து டேட்டு திடீர்னு மாத்தினதை சொல்றாங்க. கரூர்ல கரூருக்கு ஏன் திடீரென்று தேதி மாற்றப்பட்டது, டயத்தை திடீர்னு மாத்திருக்கிறாங்க, பல காரணங்கள் சொல்லப்படுது. திட்டமிட்டே கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காகவே இது நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஒரு ஒரு தவறான வழிகாட்டுதல்ங்கிறாங்க. பல காரணிகள் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்ல நான் வந்து முதல்ல அந்த அரசியலை கடந்து ஒரு மனிதனாக, மனிதாபிமானம் மிக்கவனாக தான் எல்லா நேரங்களிலும் இருந்திருக்கேன். நான் தமிழக வெற்றி கழகத்தை விட்டு வெளியே வருவதற்கும் அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டு மூணு இன்சிடென்ட்டோட நான் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். ஒன்னு, ஜெயலலிதா அவர்கள் செம்பரம்பாக்கத்தில் தண்ணீர் திறந்து விட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் நானும் வெளியே போகல. அதுக்கு பிறகுதான் ஒரு தொலைக்காட்சி ஊடகத்திற்கு போனேன். பார்த்த காட்சிகள் வேதனை தாங்க முடியாம நான் அன்னைக்கு சொன்ன உதிர்த்த வார்த்தை என்பது, ஜெயலலிதா அவர்கள் வந்து தூக்கில் ஏற்றப்பட வேண்டியவர் அப்படிங்கிற வார்த்தையை நான் உதிர்த்தேன். நிறைய பேர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணி ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க, இவ்வளவு உணர்ச்சி வசப்படாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு வேதனை இருந்தது, அது இருந்தது. அதே மாதிரி இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்துல பயணிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஏர் ஷோ நடந்துச்சு. அந்த ஏர் ஷோ போதும் எனக்கு நான் தமிழக அரசாங்கத்தையும் நான் விமர்சித்து கடுமையாக பேசினேன். அதற்கு பிறகு ஒரு வாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் விக்கிரவாண்டி மாநாடு நடந்தது. நான் அது குறித்து நிறைய பேசியிருக்கிறேன். நான் சொல்லாத ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். அதை நான் உள்ள வந்து நான் விஐபி சேர்ல தான் இருந்தேன். என்னை சுற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காலைல ஆறு மணிக்கே பந்தல் திறந்து திறந்து விடப்பட்டது. சாயந்தரம் ஆறரை மணிக்கு தான் நிகழ்ச்சி. நான் நிறைய பேர் கேள்வி எழுப்பேன், ஏன் அப்படிங்கன்ட்டு. எனக்கு வந்து நான் விஐபி சேர்ல போய் உட்காரேன். என்னை சுத்தி இருந்த எல்லா குரல்களும் அண்ணா தண்ணி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும்னு கதறிட்டே இருந்தாங்க.
யாருக்கும் சொல்லாத நம்பரை நான் உங்களுக்கு சொல்றேன். இது புஸ்ஸியானது எனக்கு சொன்ன நம்பர். மொத்தமாக நானூத்தி நாற்பது பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க அன்னைக்கு. நானூத்தி நாற்பது பேர், எந்த ஊடகத்திலும் வராத ஒன்று.
விக்கிரவாண்டியிலே விக்கிரவாண்டியிலே
விக்கிரவாண்டியில நானூத்தி நாற்பது பேர். ஆமா ஆமா புஸ்ஸி ஆனந்த், நான் ஒரே ஒரு முறை தான் பனையூருக்கு போயிருக்கிறேன். அது என்னோட பஞ்சாயத்துக்கு இந்த இதெல்லாம் பேசினேங்கிற பஞ்சாயத்துக்காக வெளியே போனேன். அப்புறம் நம்பர்ஸ் எல்லாம் சொல்லல. அவர் சொன்னாரு, உங்களுக்கு என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க, கடவுள் அருளால நம்ம வந்து தப்பி பழச்சிட்டோம் சார், கடவுள் அருளால நல்ல வேளையாக எந்த கேஷுவாலிட்டியும் இல்ல, நான் நானூத்தி நாற்பத்தி நாலு பேரையும் நம்ம காப்பாத்தி, பல பேர் ஆம்புலன்ஸ்ல குத்திக்கி வச்சு காப்பாத்தணும், பல பேர் நம்மளோட மெடிக்கல் கேம்ப்ல போட்டு காப்பாத்தணும்.
ஓ
இது நடந்தது. அந்த வேதனையோட வெளிப்பாடு தான் நான் சில ஊடகங்களை போய் பேசும் பொழுது நான் என்ன பேசினேன்னா, இந்த விஷயங்களை தவிர்த்திருக்க வேண்டும், அடுத்த முறையாவது இந்த தவறுகள் நடக்காமல் இருக்க வேண்டும். அதற்காக தான் என்னை வந்து முதல் முதல்ல ஓரங்கட்டி அவர் என்னை காலி பண்ணாங்க. நான் அதுல சொல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில இருந்து மதுரை மாநாட்டில நீங்க என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த பாடமும் கத்துக்கல. ஏன்னா அங்கேயும் நூற்றுக்கணக்கானவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தார்கள். எல்லாரும் காட்சிகளை பார்த்துட்டே இருக்கும். இது தொடர் நிகழ்வுகளாக மாறிட்டு இருக்கு. ஆனா இந்த பசங்க என்ன எழுதுறாங்கன்னா, தாவேக்காட்ட இருந்து திமுக அதிமுக மாநாடு எப்படி போடணும்னு கத்துக்கங்கப்பா, நாங்க பாருங்கப்பா எப்படி ஒரு மாநாடு போடுறோம், டேய் உங்கள்கிட்ட இருந்து நான் கத்துக்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக மோசமாக மக்களோட உயிரை துச்சமான அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். முதல் மாநாட்டுல நான் வந்து இந்த இடங்களில் யாரும் இறந்து போகவில்லை என்றாலும், நீங்க வந்து ஆக்சிடென்ட்ல ஒரு நாலஞ்சு பேர் இறந்து போனாங்க. அந்த லைட்டை பார்த்துட்டு ஒரு பையன் ரொம்ப ஆர்வ மிகுதியில குதிச்சு இறந்து போனான். ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கான் தோழர், விக்கிரவாண்டியை வந்து அந்த லைட்டை பார்த்துட்டு குதிச்சு இறந்து போனான். இந்த நான்கு விபத்துகள் இல்ல நான்கு இது வந்து விஜய் அவர்கள் மேடை ஏறும்போதே தெரியும். நான் குறைந்தபட்சம் எதிர்பார்த்தது இந்த இறந்து போனவருக்கு ஒரு சின்ன இரங்கல் தெரிவிப்பார். அதே நேரத்தில் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி இந்த மாநாட்டிற்காக கடுமையாக உழைத்த விஜய் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் சரவணன், அதாவது பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் இறந்து போயிருந்தார். அவருக்கு ஒரு சின்ன இரங்கல் தெரிவிப்பார் நினைச்சேன். எதுவுமே விஜய் செய்யல, நேரடியா போயிட்டாரு. ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஊடகங்கள் எல்லோரும் உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் பேசிய பிறகு, ஏப்பா நீ உன் கட்சிக்காரன் உனக்கா செத்திருக்கான், அவனுக்கா நீ இரங்கல் கூட தெரிவிக்கப்பட சொன்ன உடனே அவர்கிட்ட வந்து ஒரு ட்வீட் வருது, நான் தாங்குண்ணா தீரத்தில் இருக்கிறேன். அதாவது விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்சு ஒரு நாள் ஃபுல்லா படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல முடிஞ்சு அடுத்த நாள் நைட்டு தான் ஏதோ செய்யறார். இந்த கட்சியில வந்து நான் பார்த்த மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மனிதாபிமானம்ங்கிறது கொஞ்சம் கூட யாருக்குமே கிடையாது. இது இன்னொன்னு சொல்றேன், யார்ஷோ பத்தி சொன்னேன் இல்லையா, நான் யார்ஷோ பத்தி சொன்னேன், ஜான் ஆரோக்கியசாமி இந்த கட்சியோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் என்னோட கான்டாக்ட் பாயிண்ட். இந்த மாதிரி இறந்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய ஆளு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம், ஒரு ட்வீட் போடுங்க. அப்ப ஜான் ஆரோக்கியசாமி சொன்ன அச்சு அசல் வார்த்தை, அஞ்சு பேர் தானே பிரதர் இறந்திருக்காங்க, அதுக்கு எதுக்கு பிரதர் பதட்டப்படுறீங்கன்னு சொன்னார். அஞ்சு பேர் தானே பிரதர் போயிட்டு போகுது, அதுக்கெல்லாம் நம்ம இன்னும் நிறைய பேர் இறந்து போனாதான் பிரதர் ட்வீட் எல்லாம் போடணும், எல்லாத்துக்குமே நீங்க ட்வீட் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னார். ஸோ இது ரெண்டு. நீங்க அதற்கு பிறகு விஜயோடைய இந்த சுற்றுப்பயணம்ங்கிறது ஆரம்பிக்குது. திருச்சியில பார்க்கிறோம், திருச்சியிலையும் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. செய்திகளை தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அடுத்ததாக அரியலூர் போறார், அரியலூர்லயும் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு காரணம், விஜய் அவர்கள்
திருச்சூர் திருச்சூர் மதுரை மாநாட்டுல ஒரு பையன் இறந்து போனான் தோழர். கோத்தகிரி பையன் ஒருத்தன்,
ஆ மதுரை மாநாடு, மதுரை ஆமா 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 மதுரை ரெண்டு பேர் இறந்து போனாங்க, ரெண்டு பேர் இறந்து போனாங்க.
ரெண்டு பேர் இறந்து போனாங்க ரெண்டு பேர் இறந்து போனாங்க
ஒரு ஆமா ரெண்டு பேர் ஆமா ரெண்டு பேர் இறந்து போனாங்க. அது நடந்துச்சு. அதுல இருந்து ஏதாவது பாடம், ஆமா
மாநாட்டு ஒரு ஒரு பையன் வந்து அதற்கு முன்பாக அந்த இது மின்சாரம் தாக்கி ஒரு பையன் இறந்தான் நினைக்கிறேன்.
மின்சாரத்தாக்கி இறந்து போனா அதுலயும் விபத்துகள் நடந்துச்சு, அதுலயும் இறந்து போனார்கள். இவங்களுக்கு அட்லீஸ்ட் போன வாட்டிக்கு இந்த மாறு என்ன மாற்றம்னா கொஞ்சம் ட்வீட்டை கொஞ்சம் வேகமா போட்டார், அவ்வளவுதான்.
இந்த குடும்பங்களுக்கெல்லாம் நிவாரண உதவிகள் ஏதாவது விஜய் செஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பனையூர்ல இவங்களை கூப்பிட்டு அந்த முதல் மாநாட்டில் இறந்து போன அந்த அஞ்சாறு பேருக்கு கூப்பிட்டு எவ்வளவு கொடுத்தாரு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ம்.
அதை மறைமுகமா வச்சு கொடுக்குறான்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன் என்னங்க இது கணக்குன்னு கேட்டேன். அவங்க அவங்களோட பொருளாதார வசதிக்கு ஏற்ப கொடுக்குறாரு. எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒன்று, அவங்க பொருளாதார வசதியை பார்த்து இவர் கொடுப்பாராம். அதுதான் வந்து விஜய். அடுத்தாக இப்ப திருச்சி நம்ம பார்த்தோம், அங்கே மயக்கப்பட்டு விழுந்தாங்க. அரியலூர்ல பார்த்தோம் மயக்கப்பட்டு விழுந்தாங்க. போன வாரம் போன வாட்டி திருவாரூர்ல பார்த்தோம் மயக்கப்பட்டு விழுந்தாங்க. இது தொடர் செய்திகளாக போய்கொண்டே இருக்கின்றது. ஊடகங்களும் இதை சொல்றாங்களே தவிர பெரிய விஷயமா எடுத்து பேசாம சாதாரண நிகழ்வு மாதிரி மயக்கப்பட்டு விழுவது சாதாரண நிகழ்வு தானே, விஜய் மாநாட்டை பார்க்க வந்தா விஜய் கூட்டத்தை பார்க்க வந்தா மயக்கப்பட்டு விழுவாங்க தானே அப்படிங்கிற கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா இது ரொம்ப தீர்க்கமா பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இது என்னைக்கோ ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்க போகுது. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு பக்கம் காவல்துறை கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்கன்னு இந்த பசங்க வந்து கதறாங்க. ஆனா கட்டுப்பாடுகளில் ஒன்ன கூட நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் சார். ரோட் ஷோ போகாதீங்க சார், ரோட் ஷோ போவேன் சார். நீங்க வந்து உங்க பின்னாடி அஞ்சு வாகனத்துக்கு மேல வர விடாதீங்க சார், நான் வர வைப்பேன் சார். அவர் சீக்கிரமா போங்க சார், இந்த மாதிரி மக்களுக்கு துன்பு துன்பம் கொடுக்காதீங்க சார், நான் அப்படிதான் செய்வேன் சார். உங்க ஆட்களை மரத்துல ஏற சொல்லாதீங்க சார், மரத்துல ஏற சொல்லுவேன், இல்லை நான் தடுக்காம இருப்பேன். கரண்ட் கம்பத்துல ஏறாம பாத்துங்க சார், நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஸோ நீங்க பார்க்கலாம் ஒவ்வொரு கூட்டத்துல திருவாரூர்ல நாகப்பட்டினத்துல அவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்து மேல நின்று ஒருத்தர் எட்டி பார்த்துட்டு இருக்கான். நமக்கு பயமா இருக்கு. நமக்கு என்ன பயமா இருக்குன்னா விஜய் மேலே கூட குதிச்சிடணும்னு அளவுக்கு பயமா இருக்கு. ஆனா அவர் அதை பத்தி எதுவுமே கண்டுக்காம ஒரு வாட்டி பேசிட்டே இருக்கார். இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இது உச்சபட்சமாக நீங்க வந்து நேற்று நேற்று உண்மையிலே நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
நீங்க ஒன்னும் சொல்லப்போனா டிவி கே ஹெச்கியூ பேஜ்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்தில் நாளை தலைவர் பரப்புரை செய்கின்றார். ஒரு இடம் என்பது நாமக்கல் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து, அடுத்த இடம் என்பது கரூர் பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம். ம்.
எல்லாருக்குமே தெரியும் விஜய் கொஞ்சம் முன்ன பின்ன ஆக்குவாரு, ரோட் ஷோ காமெடி எல்லாம் நிறைய பண்ணுவார் அப்படிங்கறது நமக்கு தெரியும். ஆனா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நீங்க எட்டு ஐம்பதுக்கு பிளைட்ல ஏறிக்க சென்னையில. அப்ப உங்களோட நோக்கம் என்ன? நமக்காக வந்து காத்துட்டு இருக்கோம் காத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி போனா நமக்கு நம்ம தான் ரெண்டு வாரமா பாத்துக்கிட்டு இருக்கோம், கூட்டம் பாட்டு நின்றுட்டு தான் இருக்கும். ஆனா நைட் வந்து நிக்கிறேங்கிறான், காலைல வந்து நிக்கிறேங்கிறான், நமக்கு அதை பத்தி என்ன அக்கறை இருக்கு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அவரிடம் இருக்கின்றது. எட்டு ஐம்பது கிளம்புற சார், அட்லீஸ்ட் அதுக்கப்புறம் சீக்கிரம் வரலாமா? அதுவும் வரமாட்டோம். நம்ம மக்கள் நிக்கட்டும், நிக்க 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 நமக்கு கிரௌடு, நமக்கு ஃபுல்லா கவரேஜ் வருது. நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தொடர்ச்சியா நம்மளை காமிச்சிட்டே இருக்காங்க.
ம்.
உண்மையிலே இந்த ரத்தக்கரையில உண்மையிலே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு நான் வருத்தத்தோட பதிவு செய்யறேன்.
Yes, you are true, you are true, you are true.
Vijay Vijay வந்துட்டார், Vijay Vijay வந்துட்டார், விஜய் வந்து காரை எடுத்துட்டார், விஜய் வந்து ஏர்போர்ட்டை அடைந்து விட்டார், விஜய் திருச்சிக்கு வந்தடைந்து விட்டார். என்ன விதமான செய்தி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? இதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்களுக்கு பண்ணாங்க. ஏதோ அவங்கள யாருமே பார்க்க முடியாது, அணுகவே முடியாது. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக இந்த ஊடகங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப ஃபுல் சார் ஃபுல் டே நமக்கு தான் சார் கவரேஜ் இருக்கணும், வேற எந்த விஷயமும் பேசப்படக்கூடாது சார். அப்ப காலையில இருந்து நம்ம இதே பண்ணுவோம் சார், நம்ம ஸ்லோவா தான் சார் போகணும். திருச்சியில் திட்டமிட்டு செய்தார். நான் சொல்றேன், திருச்சியில் நீங்க வந்து காலையில இறங்குனது பிறகு சார் அஞ்சு மணி நேரம் நம்ம ரோட் ஷோ போறோம் சார்.
ம்.
அப்பதான் சார் நமக்கு கூட்டம் நிறைய கூட்டம் மாதிரி தெரியும். அவர் ட்ரோன் ஷாட் வச்சு ஒரே கூட்டம் தான் நமக்கு வரும், ஆனா பெரிய கூட்டம் மாதிரி நம்ம காமிச்சிடலாம் சார். அதற்கு பிறகு இங்க மரக்கடையில கூட்டம் நிற்கும், அதை காமிச்சிடலாம் சார். ஒரு கூட்டத்தை ரசிக்கிறார் தோழர். அதாவது நீங்க இந்த கூட்டத்துல சில பேர் பேசுறாங்க இல்லையா, இப்ப ஒரு ஒரு பையன் மைக் ஏய் சீமா நீ என்ன பண்ற எனக்கு தெரியாதா, நீ இங்க வந்து பாடுற இப்பெல்லாம் பேசுறாங்க இல்லையா. அந்த பையனுக்கும் விஜய்க்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது.
ம்.
அவன் ஒரு மாப் மென்டாலிட்டியில இருக்கானோ அதே மாப் மென்டாலிட்டி தான் விஜய் இருக்கார். சொல்றாரு இல்லையா, எனக்கு என்ன சொல்றாரு, நான் கூட ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி நினைச்சேன், இது வேற மாதிரியான கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
தொடர்ச்சியா என்கரேஜ் பண்றாரு.
எஸ்.
ஒரு பக்கம் நிபந்தனைகளை ஃபாலோ பண்ண மாட்டேன், இன்னொரு பக்கம் பொய்யான நிபந்தனைகளை மக்கள் என்ன சொல்றீங்க, எனக்கு கையை தூக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஸ்டாலின் சார் என்ன கையை தூக்க கூடாதுன்னு சொல்றாரு, என்ன வந்து மேடை ஏறி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி பொய்களை கட்டவிழ்த்துட்டு இருக்காரு.
ம்.
ஒரு பக்கம் நான் நிபந்தனைகளை ஃபாலோ பண்ண மாட்டேன். நேற்றே சில பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா காவல்துறை வந்து சில இடங்களை கோட்டை விட்டாங்க.
ம்.
எதுல சார் கோட்டை விட்டாங்க? இவ்வளவு கூட்டம் தெரியுதுல்ல, இப்ப விஜய் நாலு மணிக்கே போக சொல்ல வேண்டியதானே. ஒருவேளை காவல்துறை உண்மையா நாலு மணிக்கு திரும்ப போக சொல்றாங்கன்னு வச்சுக்கலாமே.
ம்.
விஜய் அடுத்த வார கூட்டத்துல என்ன பேசுவார்?
ம்.
ஸ்டாலின் சார் பயந்துட்டீங்கல்ல, கரூருக்கு வந்தா நான் எங்க பேசுறேன்னு பயந்துட்டீங்கல்ல, இது பேசுவாரா மாட்டாரா?
ம்.
இது இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான அரசியலை தானே தொடர்ச்சியா கையில் எடுத்துட்டு இருக்காரு.
கண்டிப்பா பேசுவார்.
இன்னைக்கு கூட தொடர்ந்து. அதாவது ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறு பொறுப்புணர்வு கூட எடுக்கல, கொஞ்சம் கூட அக்கௌண்டபிலிட்டி காமிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் கூட ஆமாங்க நீ குற்றம் சொல்லி நீ அப்படிதான் பண்ண போற, விமர்சனம் நீ வந்து எல்லாத்துக்குமே தமிழக அரசு தான், ஆனா நாங்களும் பொறுப்புன்னு ஒரு பெர்சன்ட் ஒருத்தன் பேசுறானா ஒருத்தன் கூட பேசல. இதோ திட்டமிட்டு ஆஹ் அரசாங்கமே செஞ்சுட்டாங்க, திட்டமிட்டு எவ்வளவு கேவலமா போறாங்க. உச்சபட்சமா கல்லெறியப்பட்டதான் இப்ப இவங்க இவங்க போய் சோமோட்டா இவங்க கொடுக்குறாங்களாம். நாளைக்கு கோர்ட்டு சோமோட்டா எடுத்து உன்னை என்ன பண்ண போகுதுன்னு நீங்க பாத்துட்டு இருங்க.
ம்.
சோமோட்டவா கோர்ட்டை எடுத்து நீ விஜய் நீ என்ன நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க புஸ்ஸியான பொதுச் செயலர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப அறிவாளியா இவங்க போய் சோமோட்டோ எடுக்கிறதுக்கு சொல்லி இவங்க போய் மனு கொடுக்குறாங்களா, இங்க வந்து கல்வி கல் வீசப்பட்டதா, என்ன விதமான கதை கதை சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. இப்ப நீங்க ஒரு பக்கம் காவல்துறை எந்த நிபந்தனை கொடுத்தாலும், இப்ப இன்னைக்கு பாக்குறோம் டேவிட் ஆசிரியர் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி நின்று பேச சார், அதெல்லாம் முடியாது, நான் வந்துட்டு தான் இருப்பேன். தொடர் வரும்போது நம்ம பாக்குறோம் ஆம்புலன்ஸ், இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோசமான ஒரு விஷயத்தை துவக்கி வச்சார், அதை விஜயம் தொடர்ந்துகிட்டே இருக்கார். உங்களுடைய ரசிகர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி உள்ள வருது, எவ்வளவு கேவலமா நீங்க நடத்துறீங்க. அந்த ஆம்புலன்ஸ் ஒரு பையன் வந்து ஒரு பெண்மணியை காப்பாத்துறதுக்காக அவன் சட்டையை கொடுத்துட்டு வர்றான், அவனை போட்டு அடிக்கிறாங்க இந்த பசங்க, அவனை போட்டு அடிச்சு எப்படா நீ ஆம்புலன்ஸ்ல வரலாம்னு சொல்லி, அந்த ஆம்புலன்ஸ் தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து எத்தனையோ உயிர்களை காப்பாத்திட்டு இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த இந்த பலிங்கிறது நாற்பதுங்கிறதோட குறைஞ்சிருக்கு.
எஸ்.
இன்னைக்கு இந்த ஆம்புலன்ஸ் போட்டு இல்லாட்டி இன்னும் மோசமா இருக்கும்.
ம்.
அது புரியாம அவங்கள ஆம்புலன்ஸை போய் தாக்குறது, விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்றது என்ன விதமான அரசியல்?
எஸ்.
ஒரு பக்கம் மயங்கி விழுந்துட்டே இருக்காங்க. விஜய் உச்சபட்சமா செய்தது என்ன, வாட்டர் பாட்டில் எடுத்து வீசுறாரு. ஒரு எவ்வளவு இன்சென்சிட்டிவா இருப்பாங்க.
ம்.
நமக்கு நமக்கு நம்ம மேடையில நம்ம நிக்கிறோம். ஒண்ணுல போன வாரம் பார்த்தோம், கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்காங்க, அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த வேற ஒரு நிர்வாகி கூட மேடம் மேடம் பரவாயில்ல மேடம் நம்ம கண்டினியூ பண்ணலாம் சொல்லி நிப்பாட்டுங்க, ஏதாவது நம்ம ஏதோ ஏதோ சத்தியப்பிரமாணம் வந்து எடுக்க போறாங்க, இல்ல நிப்பாட்டுங்க, அது நமக்கு முக்கியம் இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, முதல்ல கிளம்புங்க.
ம். ம்.
இது வந்து சென்சிட்டிவிட்டி தோழர்.
எஸ்.
நீ வந்து கீழே உன்னோட உன்னோட உன்னை பார்க்க வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துகிட்டு இருக்கான், அவனை தூக்குறதுக்கு ஆம்புலன்ஸ் வருது, நீங்க கதை பேச பாட்டு பாடி கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க.
எஸ்.
ஏன்னா விஜய்க்கு தோழர் நான் சொல்றேன், விஜயோடைய மொத்த வாழ்க்கையுமே ஸ்கிரிப்ட் தான். விஜய்க்கு சுயமாக எதுவுமே செய்ய மாட்டார் அவர், எதுவுமே சுயமா செய்ய மாட்டார்.
ம். ம்.
சார் நீங்க எப்படியா தப்பிச்சு ஓடிருங்க சார், சென்னைக்கு ஓடிருங்க சார், அவ்வளவுதான் சார் இன்னைக்கு நம்ம அஜெண்டா, நீங்க ஓடிருங்க சார், ஓடின பிறகு வீட்டுல போய் தான் ட்வீட் போட்டுக்கலாம் சார், நீங்க இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆயிடும் சார், அது சொல்லிருப்பாங்க.
ம்.
அப்படியாப்பா ஓகேப்பா சார், மாநாட்டுக்கு உங்க அப்பா அம்மா வருவாங்க சார், உங்க தோழ போட்டு ரெண்டு குழு கொடுக்குங்க சார், ஸ்கிரிப்டா இருக்கா ஸ்கிரிப்ட்ல இருக்கா ஸ்கிரிப்ட்ல பண்ணுங்க. அதுதான் அதுதான் விஜய். இந்த விஜய்க்கு சுயறிவுங்கிறது சுத்தமா கிடையாது, சுத்தமா கிடையாது.
ஓகே. ஓகே.
அவர் மனிதாபிமானம் என்றதும் சுத்தமா கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு கும்பல் என்றால் அது தவெக தான்.
ஓகே.
இன்னும் நிறைய அரசியல் சொல்லுங்க
இப்போ அந்த நாம் ஓகே நாமக்கலுக்குள்ள வரும்போது அவங்க சொன்னது கரூர் கரூர் நாமக்கல்ல இருந்து கரூர் வர கரூருக்குள்ள வருகின்ற பொழுது அங்க பார்த்தவர் சொன்னாரு, அந்த பஸ்ஸோட கண்ணாடி ஷட்டரை இழுத்து மூடிட்டாரு, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாரு உள்ள.
ஆம் ஆம்
சோ இப்போ பொதுவா எந்த தலைவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்கு வெளியில வரும்போது காருக்குள்ள இருப்பாங்க, அல்லது ஒரு பஸ்லயோ இதுலயோ வர்றாங்கன்றாலும் இருப்பாங்க. ஊருக்குள்ள வந்து மக்கள் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எந்த என்ட்ரன்ஸ்ல வந்துட்டாங்களோ ஒரு ரோட் ஷோ பண்ணணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அங்கேயே அவங்க மேல ஏறிடுவாங்க. அங்கிருந்தே அவங்க மக்களை பார்த்து கையாட்டிட்டு தான் வருவாங்க அங்க அங்க நிகழ்விடத்து வரைக்கும்.
ஆம் ஆம் ஆம்
ஆனா இவர் கரெக்டா ஊருக்குள்ள வந்து மக்களை பார்த்த உடனே கண்ணாடி இழுத்து மூடிட்டாரு. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மக்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வரணும், கூட்டம் நடக்கிற இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக பண்ணாரா அல்லது வண்டியில வேற என்ன பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் அளிக்கிறது.
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு சில பல நிமிடங்கள் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னு தெரியல, லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஷட்டர் இழுத்து மூடிட்டாரு. அந்த பேருந்து மட்டும் தான் வருது, அவர் அங்க காணும். அப்ப அங்க முன்னாடி நின்ன கூட்டம் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. அப்பதான் அந்த டிஎஸ்பி போய் சொன்னதா இன்னைக்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் சொல்றாரு, சார் ரொம்ப கூட்டமா இருக்கு, நீங்க இங்கேயே நிப்பாட்டிருங்க, இங்கேயே பேசுங்க அப்படின்னு பிப்டி மீட்டர்ஸ் முன்னாடியே நிறுத்திய போதும் கேட்காம அந்த பஸ்ஸை உள்ள விட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஷட்டரை எல்லாம் ஏன் மூடிடுறாரு? நம்ம ரொம்ப மக்களோட விசிலா இருக்கிறான்னு நினைக்கிறாரா?
தோழர் அதான் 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 சொல்றேன். அவர் அவர் இல்ல தோழர், அவர் வந்து நீங்க எனக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கான்னு தெரியல, ஷட்டர் முடிச்சு அது லைட் ஆஃப் பண்ணி ஏதாவது பண்ணாங்களான்ட்டு. ஆனா இந்த கூட்டம் நமக்கு அதிகமாக தெரியணும். நமக்கு வந்து எவ்வளவு தள்ளுமுள்ளு நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு மக்கள் பத்தியெல்லாம் எந்த அக்கறையும் இல்லை.
ம்
இந்த கூட்டம் வந்து அதிகமாக இருப்பது அதுதான் வந்து பாருங்க பெரிய மாஸ் லீடரா உருவாகிட்டாரு.
ம்
ஆனா நீங்க உண்மையிலேயே விஜயை பார்ப்பதற்கு வருகிறார்களா, விஜய் பேச்சை கேட்க வருகிறார்கள், விஜயை பார்ப்பதற்கு வருகின்ற கூட்டம். நீங்க சொல்ற மாதிரி அங்கிருந்தே அவர் கையை அசைச்சிட்டு வந்திருந்தாருன்னா மக்கள் கிளம்பி ஓகே விஜய் பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இருந்திருப்பாங்க. அவங்க யாருமே வந்து உள்ளுக்குள்ள வந்து விஜய் அப்படியே பெருசா அப்படியே பேசி ஒரு பெரிய அரசியல் பிரசங்கம் பண்ண போறான்னு யாருமே வருவது கிடையாது. நம்ம பார்க்கிற ஒவ்வொரு கூட்டத்திலையும் திருச்சியா இருக்கலாம், அரியலூரா இருக்கலாம், ஒரு ரேம்ப் வாக் போறதா இருக்கலாம், மதுரையில எல்லா இடமும் விஜய் பார்த்துட்டா ரேம்ப் வாக் போயிட்டாரு.
ம் எஸ்
அவர் அவர் யூஸ்வலா பண்ற துண்டை தூக்கி போட்டாரு, நான் துண்டை கேட்ச் பிடிச்சிட்டேன், அவர் ஏன் துண்டை பிடிச்சிட்டாரு, நம்ம அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கிளம்பி போயிடுறாங்க. ஆமா.
ஏன்னா விஜய் நான் பார்க்க வந்தேன், அவ்வளவுதான். எனக்கு உச்சபட்சமா விஜய் பக்கத்துல இருந்து பார்க்கணும், எனக்கு அது போதுமானது. ஆனா அந்த சார் நீங்க சொல்லுப்பாங்க தோழர், உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க இல்லையா, ஒரு முட்டாள் கும்பல் ஒண்ணு இருக்கு சார், சட்டர் மூடுங்க சார், இப்ப நம்ம அப்படியே நம்ம உள்ள போயிடலாம் சார், உள்ள போனோம்னா கூட்டம் அப்படியே தொடர்ச்சியா நமக்கு வரும், அப்பதான் சார் பெரிய மாசா இருக்கும்.
ம் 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 ம்
நம்ம டிவி சேனல்ஸ் தான் மேல நிறைய ட்ரோன் ஷாட்ஸ் வச்சிருக்காங்க சார், நம்ம சேர்ந்து இது மாதிரி பண்ணலாம் சார் இப்படிங்கிற கேவலமான ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. கீழே எத்தனை பேர் சாகுறாங்க, கீழே எத்தனை பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்காங்க, எந்த விதமான அக்கறையும் இவர்களுக்கு இல்லை. உண்மையிலே அக்கறை இருந்து
ஏன் தோழர் அவர் ஸ்பாட்ல அவர் ஸ்பாட்ல இல்லைங்கிறது ஓகே, அவர் உடனே. ஆனா நீங்க பாருங்க, அவர் அவ்வளவு நேரம் கடுமையாக செந்தில் பாலாஜியை விமர்சிக்கிறார், முதலமைச்சரை விமர்சிக்கிறார். செந்தில் பாலாஜி பேரை சொல்ல மறைமுகமாக விமர்சிக்கிறார், முதலமைச்சரை மிக கடுமையாக விமர்சிக்கிறார். நள்ளிரவில் முதலமைச்சர் உடனடியாக கரூர் விரைகிறார். வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துவிட்டு துணை முதலமைச்சர் கரூருக்கு வந்துட்டாரு. அனைத்து அமைச்சர்களும் அங்க போயிட்டாங்க. பட் இவர் மிக வேகமாக சென்னைக்கு வந்து பர அவர் பனையூர் பங்களாவுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா அது எப்படி அவரால் முடியுது? ஏன் அவர் மக்களோட நிக்க வேண்டாமா? அட்லீஸ்ட் அவர் மக்களோட நிக்காட்டாலும் பரவாயில்ல, புசி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ மாவட்ட செயலாளர்களோ கட்சிக்காரங்க யாருமே இல்லை, எல்லாருமே தலைமறைவாயிட்டாங்களே, ஏன் அது எப்ப அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அந்த தோழர் அதான் சொல்றேன் இல்லையா, சில நேரங்கள்ல இந்த குற்ற சம்பவங்கள் செய்யறவங்க எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு சில பேர் கொலை பண்ண பிறகு அவங்க போன் ஆஃப் பண்ணி ஊர் ஊருக்கு ஓடி போயிருவான் இல்லையா, வெளியூர் ஓடி போயிருவான். அவன் நீ போய் அங்க பஞ்சம், நீ அங்க தஞ்சம் அடைஞ்சிரு, நீங்க தஞ்சம் அடைஞ்சிரு, யார் யார் கூட தொடர்பு கொள்ளாத, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம்.
அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பெருந்துயரம் ஒன்று ஏற்பட்டுருச்சு, நம்மளை கை காமிச்சிருவாங்க, நம்ம எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாம் சார்.
ஓகே.
தோழர், நேரத்துல இருந்து நீங்க சொல்ற மாதிரி நேரத்துல சுவிச் ஆஃப் பண்ணிட்டாங்க எல்லாருமே, ஒட்டுமொத்த கட்சியும் சுவிச் ஆஃப்ல இருக்கு.
ம்.
இது மாதிரி அதாவது நம்ம ரெஸ்பான்சிபிளா இருந்தா கூட நம்ம என்ன பண்ண, உண்மையிலேயே வந்து வேறொரு கட்சிக்கு இது நடந்திருந்தா அவங்க என்ன சொல்லிருப்பாங்க, தவறா நடந்துச்சு, ஒரு நிகழ்வு, ஒரு துன்பியல் நிகழ்வு நடந்துருச்சு, நாங்களும் அதுக்கு பொறுப்பேற்கிறோம், நாங்களும் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம், ஆனா அவங்க கூட நிற்போம் அப்படிங்கிறதான் ஒரு அரசியல் கட்சியோடைய ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சியோடைய வேலையாக இருக்கும்.
எஸ். ம்.
ஆனா இங்க அனுபவத்திற்கும் வேலை இல்லை.
எஸ்.
கண் பொலிட்டிக் பாலிடிக்ஸ் என்ன தெரியாது கும்பல் தொடர். இது வந்து எனக்கு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இது வேற அரசியல் கட்சிக்கு நடக்காமல் பார்த்துக்கொள் இல்ல, எந்த அரசியல் கட்சியும் நடக்காது. நான் சொல்றேன், எந்த அரசியல் கட்சியிலும் இது மாதிரி நடக்கவே நடக்காது.
ம். ம்.
ஏன்னா அதெல்லாம் அரசியல் கட்சிகள், இது ரசிகர் கூட்டம். இந்த ரசிகர் கூட்டம் தான் இது வேற மாதிரி வேலைகளை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா காவல்துறை சொல்றாங்க தோழர், சொல்லுங்க தோழர்.
இப்போ நேத்து நேத்து இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் எனக்கு என்ன அதிர்ச்சியா இருந்துச்சுன்னா, ஆஹ் மற்ற தலைவர்கள் முதலமைச்சர்கள் எல்லாம் களத்தில் நிக்கிறாங்க. அந்த இரவு நேரத்துல விஜயனுடைய வழக்கறிஞர் அறிவழகன் சொல்கிறார், அடுத்த பிரச்சார கூட்டம் எப்பொழுது என்பது குறித்து ஆய்வு செய்து முடிவெடுக்கப்படுங்கிறார். இவங்க அடுத்த பிரச்சாரத்து கூட்டத்தை பத்தி தான் யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. ஒரு ரெண்டு வார்த்தையில முடிச்சிட்டாரு. இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல், வருத்தம், நெஞ்சமே வந்து பதறுகிறது. அப்புறம் வந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் நலம் பெற்று திரும்பும். இவ்வளவுதான் விஜய் இருந்து அதிகபட்ச ரெஸ்பான்ஸா இந்த உயிர்களுக்கு?
அதான் சொல்றேன் இல்லையா, அவருக்கு மனிதாபிமானம் ஒண்ணு இருந்திருந்தா யாராக இருந்தாலும் உண்மையிலேயே கரூரை விட்டு கிளம்பியிருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் கரூர் வந்து திருச்சிக்கு போய் என்ன சொல்லிருப்பாரு, மனிதாபிமானமான தலைவராக இருந்தா என்ன சொல்லிருப்பாரு, நான் இங்கதான் இருக்கேன், நான் போகல, ஆனா மறுபடியும் நான் வந்தா ஸ்டாம்பீட் ஆகும், இல்ல கூட்டம் நெரிசல் வரும், என்னுடைய தோழர்கள் வருவாங்க, தவெக தோழர்கள் வருவாங்க, உதவிகள் செய்வாங்க, நான் உடனடியாக இன்னும் சொல்ல போனா அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் பத்து லட்சம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கான நிவாரண தொகையை அறிவிக்கிறேன், காப்பா மக்கள், நானும் வந்து டாக்டர்ஸ்ட்ட பேசுறேன், நான் தேவைப்பட முதலமைச்சர்கிட்ட பேசுறேன், நான் அவங்கள்ட்டையும் கேட்டு என்ன உதவிகள் வேணுமோ நான் கேட்கிறேன்.
ம். ம். எஸ். எஸ்.
இப்படித்தான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செயல்பட்டிருப்பார்கள். ஆனா இவர் என்னன்னா, சார் உங்க உயிரை காப்பாத்திக்கிங்க சார், நீங்க போய் பஞ்சம் ஆயிடுங்க சார், நீங்க சேஃப் ஆயிடுங்க சார், நான் ஒரு இடத்துல சேஃப் ஆயிட்டேன் சார், புசியா நான் ஒரு இடத்துல சேஃப் ஆயிட்டேன் சார், அதை ஒரு சார் நான் ஒரு இடத்துல சேஃப் ஆயிட்டேன் சார்.
எஸ்.
அதான் சொல்லல, இந்த இந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட முடிவுகள் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, காவல்துறை வந்து சொல் பேச்சை கேட்காம ஏன் முன்னாடி வந்தாங்க, ஏன் இந்த கூட்டத்தை வந்து வெவ்வேறு ஊர்களில் இருந்து கூட்டிட்டு வந்தாங்க, இந்த எல்லா உண்மைகளும் வெளியே வரும்போது எல்லோருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும்.
ஓகே. ம். சோ வெளியில வெளியூர்ல இருந்து கூட்டு வந்திருக்காங்களா?
எவ்வளவு
நிறைய வெளியூர்ல இருந்து கூட்டு வந்திருக்காங்களா?
தோழர் நம்ம சொல்றேன் இல்லையா, நீங்க திருச்சியோடைய கூட்டமே வந்து திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மூன்று மாவட்டங்களும் கூட்டி வரப்படும். தோழர், இயல்பாக வருகிற கூட்டம் ஒண்ணு இருக்கு.
ஓகே.
ஆமா, ஃபேமிலியா விஜயை பார்க்கணும், நான் நைட்ல இருந்தே வந்து எங்க அப்பாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன், எங்க வீட்டுக்கார பர்மிஷன், அந்த கூட்டம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
ஆனால் இந்த கூட்டம் என்பது புஸ்ஸி ஆனந்த் சொல்றார், மூணு மாவட்டத்துல இருந்து ஆளை திரட்டிட்டு வா, இதான் உனக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே.
கரூர் மாவட்டம்னா கரூர்ல எத்தனை தொகுதி இருக்கோ, நாமக்கல் எத்தனை தொகுதி இருக்கோ, முடிஞ்சா திருப்பூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வா, ஆளை திரட்டிட்டு வா, பெரிய கூட்டத்தை காமிக்கணும்.
ஓகே.
இது புஸ்ஸி ஆனந்தோட இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே.
எல்லா இடங்களிலும் அவர் போய் செய்யறார். சார் இன்னொன்னு, நீங்க மற்ற அரசியல் கட்சிகள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப தொண்டர் அணின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்ப திமுக நீங்க சிவப்பு சிவப்பு சட்டை போட்டு கருப்பு பேண்ட் போட்டு தொண்டர் அணியோட முக்கியமான வேலை என்பது கூட்டத்தை ஒழுங்கா நடத்தணும், அது அதுக்கு வந்து என்னென்ன வேலைகள் செய்யணுமோ ஒரு தன்னார்வலர் மாதிரி இறங்கி வேலை செய்வாங்க.
ம். ஆமா.
இந்த கட்சியில தொண்டர் அணின்னு ஒண்ணு இருக்கா?
ஆமா.
இந்த கட்சியோட மாவட்ட செயலாளர் யாரு? ஒரு ஒரு லிஸ்ட் மட்டும் ஒண்ணு போடுறீங்கல்ல, இந்த இந்த மாவட்டத்தில் நடக்கும் பொழுது இவர்களெல்லாம் பொறுப்பாளர்கள் இருப்பார்கள்.
ம்.
பொறுப்பாளர் எங்கே ஓடி போனாங்க?
இது குறித்து குறைந்தபட்சம் அக்கறையாவது இருக்கா? ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு எல்லா இடங்களிலும் என்னுடைய முகம் தான் தெரியணும், வேற எந்த முகமும் தெரிஞ்சிடக்கூடாது.
ஓகே.
தொண்டரணி வரக்கூடாது, மாவட்ட செயலர் வரக்கூடாது. விஜய்க்கு அவருடைய முகம் தெரியணும். விஜய்ங்கிற விஜய் பிராண்ட் இருக்கணும், புஸ்ஸி ஆனந்துக்கு புஸ்ஸி ஆனந்தோட பிராண்ட் இருக்கணும். மக்கள் எப்படி போனாலும் எங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை.
தனியரசு இப்போ ஒண்ணு சொல்லியிருக்கிறார். தனியரசு அவர் என்ன சொல்றாரு, கொலை வழக்காக இதை பதிவு செய்து திரு விஜய் அவர்களை கைது செய்யணுங்கிறாரு. இது கொஞ்சம் அதீதமான விமர்சனமா?
தோழர், நான் நான் இல்ல தோழர், நான் சொல்றேன் விஜய் அவர்களை கைது செய்யணும். நான் இன்னும் ஒரு படி மேல போறேன். இவங்க எல்லாம் வெளுத்து விட்டுருக்கணும். நேத்தே தமிழ்நாடு கவர்மெண்ட் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வெளுத்து விட்டுருக்கணும் தோழர். இன்னும் இன்னொரு தடவை இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு. ஏன்னா எவ்வளவு தைரியம் நீங்க சொல்றீங்களா, எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த அறிவழகன் லாயர் வந்து சொல்லுவார் அடுத்த கூட்டத்தை பத்தி நான் பேசுறேன்ட்டு. ஆஹ் அந்த நாற்பது குடும்பங்கள் தோழர், நான் பர்சனலான ஒரு விஷயம் சொல்றேன் தோழர், உங்களுக்கு தெரியும், ஒரு இழப்புல இருந்து எங்க குடும்பம் மீண்டு வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு, இந்த நிமிடம் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு தெரியும் தோழர். ஒரே ஒரு இழப்பு உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு எங்களுக்குன்னு.
எஸ்.
நம்ம குழந்தைகளை பார்க்கும்போது எவ்வளவு எப்படி தோழர் நமக்கு கண்ணீர் வருது நமக்கு. ஆஹ் இந்த குழந்தைகள் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்கல்ல, நீ கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம எப்படி அடுத்த கூட்டத்தை பத்தி நீ பேசுவ? நீ எல்லாம் ஒரு லாயரா? நீ எல்லாம் உனக்கு குறைந்தபட்ச அறிவு இல்லையா? சீட்டா இந்த சீட்டா தோழர், சீட்டா நிர்மல்குமார் எப்படி முதல்ல ஜட்ஜை பாக்குறான்? அவன் அக்யூஸ்ட், அவன் ஏ த்ரீ தான் இந்த வழக்குல, நீ தானே ஏ த்ரீ, எப்படி நீ ஜட்ஜை பார்க்க போற முதல்ல?
ம்.
நீ எப்படி உனக்கு சோ மட்டும் நீ எடுக்கிற உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு போய் பேசுறதுக்கு?
ம்.
அதுல போய் சதி என்ன சதி வேலை நடந்துச்சு சதி வேலை ஒண்ணு நீங்க சொல்றாங்க, கல் எடுத்து வீசினாங்கன்ட்டு. நீங்க தான் உங்க ஆளுங்க ஃபுல்லா கேமரா ஃபுல்லா போன் வச்சுட்டு நீங்க நீங்க ரீல்ஸ் போடுறது தானே இந்த கூட்டத்துக்கே வர்றீங்க.
ம்.
அப்ப அவன் எடுத்துக்க மாட்டானா?
ம்.
அவன் எடுத்துக்க மாட்டானா? சார் பாருங்க கல் எடுத்து அடிச்சிட்டாங்க சார், வேணும்னே இந்த மாதிரி ஆளுங்கட்சி பண்ணிட்டாங்க சார் சொல்லிருப்பானா? சொல்லிருக்க மாட்டானா இந்த நேரத்துக்குலாம்?
ம். ம்.
எவ்வளவு கேவலமான ஒரு, அதாவது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கணும், நமக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு, நம்ம அதை செய்யணும்.
எஸ்.
அது ஒரு குறைந்தபட்சமா இல்லையே தோழர். இப்போ வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த கட்சியில ஒருத்தண்ட கூட இல்லையே தோழர்.
எஸ்.
இந்த ஒட்டுமொத்த துயரத்திலை பெருந்துயரத்துல எனக்கு ஒரு ஒரு ஆறுதல் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த ரத்தக்கரை என் கையில படியிலேங்கிற ஆறுதல் இருக்கு எனக்கு.
ம்.
இந்த கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சனா ஒரு காலத்துல நம்ம இருந்தோம். நீங்க நிறைய பேர் வெளிநாடுல இருந்தாலும் கூப்பிட்டாங்க சார், அன்னைக்கெல்லாம் பெரிய குழப்பம் இருந்துச்சு, நீங்க இந்த கட்சியில இருந்து வந்துட்டீங்கிற குழப்பம் இருந்தது.
ஓகே.
இன்னைக்கு ரொம்பவே நாங்க சொல்றோம் சார், நீங்க வந்தது பெரிய பெரிய நல்ல விஷயம் சார், நீ வந்திருக்கு வந்தது ரொம்ப நல்ல சார், நான் நிம்மதியான விஷயமா பாக்குறோம் சார் அப்படிங்கிறாங்க தோழர்.
ம். இந்த கடினமான இந்த கடினமான சூழலை எல்லாரும் ஸ்டாண்ட் வித் கரூர் விக்டிம்ஸ் இந்த மாதிரியான ஹேஷ்டாக்ஸ் போடுகின்ற பொழுது ஸ்டாண்ட் வித் விஜய் என்று ஒரு ஹேஷ்டாக் போடப்படுகிறது.
அவ்வளவு மோசமாக
அவர்களுக்கு என்று ஒரு நிறுவனம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனத்திடம் நிறுவனத்திலிருந்து செயற்கையாக ட்வீட்ஸ் இதெல்லாம் போட்டு இப்பொழுதும் விஜயை ஆதரித்து ஆஹ் விஜயை காப்பாற்றணும், விஜயோட நிக்கணும், விஜயை பாதுகாக்கணும் என்பது போன்ற செய்திகளை போடுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இணையதளத்தில் செயல்ப செயல்படக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி ஸ்டாண்ட் வித் இப்ப பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணுமா, விஜய் பக்கம் நிக்கணுமா? ஏன் ஒரு நிறுவனம்லாம் வைத்து செயற்கையாக இதெல்லாம் பண்றாங்களா இந்த மாதிரி ட்வீட் போடுறது?
நிறுவ நிறுவனமாக தான் சார் நம்ம சொல்றேன். ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு பெய்டு ஒரு மாஃபியா கும்பலை வச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா ஒரு பெய்டு மாஃபியா கும்பலை வச்சிருக்காரு. அந்த கும்பலுக்கான வேலை நம்ம என்ன சொன்னாலும் எது பத்தி யோசிக்காம அந்த குரூப் வந்து அப்படியே போடும். ஸ்டாண்ட் வித் விஜய் போடுங்கப்பா, கரூர் ஸ்டாம்பேடு காரணமே தமிழ்நாடு அரசுன்னு எழுதுங்கப்பா, அவங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கன்னு எழுதுங்கப்பா, எல்லா கதைகளையும் சொல்லுவாங்க.
ஓகே.
இது தொடர்ச்சியா செஞ்சு செஞ்சு இதன் மூலியமாக ஒரு நரேட்டிவ் உருவாக்குறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. விஜய்க்கு இதுல பொறுப்பே இல்ல, விஜய் வந்து பாவம், விஜய் அழுகிறாரு, விஜய் வந்து கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ள அப்படின்னு எல்லா கதைகளையும் இந்த கும்பல் செய்யும். இதுதான் தொடர்ச்சியாக ஜான ஜானகி சமைக்கு வேற கள வேலைகளோ இந்த ஒரு பாயிண்ட்ல போனா என்ன நடக்குங்கிறது அது எதுவுமே தெரியாது அவருக்கு. முழுக்க முழுக்க நான் இன்னும் சொல்ற தோழர், இந்த வழக்கில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்ற வழக்கை ஜான் ஆரோக்கியசாமி சேர்த்திருக்க வேண்டும்.
ம்.
அவன் தான் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் எந்த பாயிண்ட்ல போய் போகணும் பேசணும்னு போய் பிளான் போட்டு பக்கா பிளான் போட்டு கொடுக்கறது. சார் யார் சத்தாலும் பரவாயில்ல சார், நீங்க வண்டி எடுத்துட்டு போங்க சார் அப்படின்னு சொல்வதும் அவர் தான். ஏன்னா அந்த ஒட்டுமொத்த கட்சியை அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய கட்சி.
ஓகே.
அவரும் இந்த இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும், விஜயும் சேர்க்கப்பட வேண்டும், விஜயும் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
ஓகே.
இன்ன நேரத்துக்கு எனக்கு எனக்கு தமிழ்நாடு அரசுக்கு மேல ஒரு ஆதங்கம் இருக்கு. இன்ன நேரம் விஜயை வந்து கைது செஞ்சிருக்கணும், விஜய் கைது செஞ்சிருக்கணும், புஸ்ஸி ஆனந்த கைது செஞ்சிருக்கணும், ஆதவ அர்ஜுனா கைது செஞ்சிருக்கணும், இந்த கட்சியில இருக்கிற எல்லாத்தையும் கைது செஞ்சு, ஏன்னா அப்பொழுதுதான் இந்த கும்பல் அடங்கும்.
ம். ஓகே.
இது வந்து இல்லாட்டி தொடர்ச்சியாக இது வந்து அரசாங்கம் பண்ணாங்க.
ஓகே.
யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த அரசாங்கம் இது முடுக்கி விட்டு அங்க போய் நிக்கிறாங்க. அரசாங்கம் கை கழுவிட்டு போயிருக்கலாமே, ஏப்பா இது உன் கூட்டத்துல நீ நீ போனப்பா நான் ஏன்பா நிக்கணும்?
எஸ். ஆமா.
அவ ஏன்னா அரசாங்கத்துக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்கு. அங்க போய் பாக்குறோம், அன்பில் மகேஷ் வந்து அவர் அவர் கண்ணீர் வடிக்கிறாருன்னா அவர் வந்து ஆர்டிபிஷியலா பண்ணல.
எஸ்.
அவர் அவர் சொல்றாரு, நான் போன வாரமே சொன்னேனே, என்ன அடிச்சுக்கிட்டேனேடா, ஏன்டா அப்படி போறீங்க அப்படின்னு சொல்லி அழுகிறாருல அவர்.
ம். ம்.
அவர் ஏன் ஏன் அந்த உணர்ச்சி பெரு எங்க இருந்து வருது அவங்களுக்கெல்லாம்? எல்லா கட்சிகளும் இன்னைக்கு வர்றாங்களே, எங்க இருந்து வருது அவங்களுக்கெல்லாம் அந்த உணர்ச்சி? வந்து ஒரு துளி கூட தாவே கழகத்துல ஒருத்தருக்கு வரலையே தோழர், ஒருத்தருக்கு வரலையே. அவங்க சொல்ற சரி மக்கள் பயந்து சரி அடி கூட வாங்க வாங்கிக்க, மக்கள் வந்து அவங்க அடிப்பால அடி வாங்கிக்க, அவங்க வீட்டுல நாற்பது பேரை சாக கொடுத்து நிக்கிறாங்க, வந்து அடி வாங்கல உனக்கு என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
எஸ். ம்.
யாராவது அப்படியே முதல்ல உங்களை அடிச்சிருவாங்களா?
ம்.
மொத்தமா வந்து இந்த மன்னிச்சிருங்கம்மா, நாங்க உங்களுக்கு உதவி பண்ண வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்லி வர்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல், என்ன பிரச்சனை? இது செஞ்சிருக்கணும் தோழர்.
எஸ். எஸ்.
இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்க விஷயம், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் வர்றாங்க, சில பேர் வர்றாங்க, ஒரு வார்த்தை கூட விஜய் குறித்து பேசாமல் இந்த பக்கம் என்ன பண்றாரு எடப்பாடி பழனிசாமி, இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்த இது, அவங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், இதே இடத்துல தானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க.
எஸ்.
இதே இடத்த நீங்க நீங்க ஒரு பெரிய கட்சி, நீங்க வந்து ஒரு அப்போசிஷன் பார்ட்டி, நீங்களே வந்து அந்த இடத்த சூஸ் பண்ணி எழுதி கொடுக்குறீங்க.
ம்.
இப்ப விஜய் இதை கூட சொல்லும் போது நாங்க வேற இடம் கேட்டோம், வேற இடம் கேட்டோம்.
எஸ். ம்.
அதிமுக என்கின்ற மிகப்பெரிய கட்சியை எந்த இடத்த கேட்குதோ அந்த இடத்த காவல்துறை ஒதுக்குது. லாஜிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறை மிக சிறப்பாக எந்த இடத்த கொடுக்கணுமோ கொடுத்திருக்காங்க.
எஸ்.
அதுல இருந்தே அந்த அவங்க சொல்ற அந்த பொய்கள்லாம் அடிபட்டு போகும். இந்த பக்கம் விஜய் எடப்பாடி விஜய் என்ன சொல்றாரு, காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கல சார். அப்படி காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு முதல்ல பண்ணிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தேவதாஸ் என்ன சொல்றாரு, சார் ரெகுலேட்டட் கிரௌட், நாங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம், நல்லபடியா அவங்க போனாங்க.
எஸ்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்த என்ன பண்றாரு, கூட்டணி பிச்சையை ஆரம்பிச்சிட்டார். நான் சொல்ற அந்த வார்த்தை கடுமையா கூட இருக்கலாம், இந்த இடத்துல நம்ம கூட்டணி பிச்சைக்கு போயிடலாம், விஜய் எப்படியாவது நம்ம பக்கம் என்டிஏ பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற வேலைகளை பாஜக எடப்பாடி பழனிசாமி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
குற்றம் சொல்லுங்க, எதிர்கட்சியாக இருந்து நீங்க எல்லா அரசியலும் பண்றீங்க, எனக்கு புரியுது.
நாற்பது எஸ் எஸ் நாற்பது பேரினுடைய பலியிலிருந்து தன்னுடைய கூட்டணி கணக்கை தொடங்க நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறீங்க.
குறைந்தபட்சம் நிச்சயமா நிச்சயமா தோழர், அண்ணாமலை ஆரம்பிச்சு வைக்கிறாரு, அடுத்து நயினார் நாகேந்திரன் வர்றாரு, தமிழிசை வர்றாங்க. இவங்க யாருமே ஏன்பா விஜய் ஏன்பா அப்படி பண்ண, நீ உன் கூட்டத்தை உனக்கு கட்டுப்படுத்த தெரியாதப்பா, தொடர்ச்சியா அது நடந்துகிட்டே இருக்குல்ல, எல்லா இடத்துலயும் மயக்கம் போடுறாங்க. அவர் சொல்றாரு இது வேற எங்காவது நடந்த, அதனால நான் சொல்றேன், நான் வந்து முதல்ல ஏன் விக்கிரவாண்டியில இருந்து ஆரம்பிச்சேன்னா, இது எடப்பாடி பழனிசாமி அவர்களை தயவுசெய்து தெரிந்து கொள்ளுங்கள், எல்லா கூட்டங்களிலும் விஜயை பார்க்க வந்தவர்கள் மயங்கி விழுந்தார்கள், இது புதுசு இல்ல.
ஓகே.
அங்கெல்லாம் வந்து கேஷுவாலிட்டி நடக்கல, இங்க கேஷுவாலிட்டி நடந்திருக்கு.
நாமக்கல்ல நாமக்கல்லே நாற்பது பேருக்கு மேல மயங்கி விழுந்திருக்கிறாங்க. எஸ், அங்கேயே கேஷுவாலிட்டிஸ் நடக்கல.
எல்லா இடத்துலயும் தோழர், தோழர் அதுல கூடுதலா ஒரு காவல்துறையில சொல்லும் பொழுது நான்கு பேர் இங்க சீரியஸா இருக்காங்க நாமக்கல்லையும். நம்ம இந்த செய்தி பெரிய பெரிய செய்தி ஆனதுனால அது நமக்கு இன்னும் பெருசா வெளியே வரல.
எஸ்
அங்கேயும் நாலு பேர் சீரியஸா இருக்காங்க.
எஸ் ரொம்ப கனத்த இதயத்தோடு நான் நிறைவு செய்கிறேன் தோழர். உங்களிடமிருந்து சில செய்திகள், குறிப்பாக விக்கிரவாண்டியில் நடைபெற்ற அதிர்ச்சியெல்லாம் நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. தமிழ்நாடு அரசு கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற வாதங்களையும் தமிழ்நாடு அரசுக்கும் நீங்க வந்து உங்களுடைய விமர்சன பார்வை வைத்திருக்கிறீர்கள். கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள் என்று எல்லோருக்கும் உங்களுடைய விமர்சன பார்வையை விருப்பு வெறுப்பின்றி நாற்பது உயிர்களின் மீது உள்ள அக்கறையில் நீங்கள் உங்கள் பார்வை வைத்திருக்கிறீர்கள். உங்கள் வருகைக்கும் உங்களுடைய கருத்து பகிர்வுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதலை சொல்லி, அந்த உயிர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி தோழர். நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. ஒரு கனத்த சூழல் தமிழ்நாடு முழுவதும். ஏதேனும் ஒரு இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பெடுத்துக் கொள்பவர் தான் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும். விஜய் இந்த நிமிடம் வரை பொறுப்பேற்க தயங்குகிறார், அஞ்சி நடுங்குகிறார், பனையூர் பங்களாவில் ஒளிந்திருக்கிறார். திரு விஜய் அவர்களே, முதலில் வெளியே வாருங்கள், மக்களை சந்தியுங்கள். உங்களால் ஏற்பட்ட இந்த வலிக்கு, இந்த காயத்திற்கு நீங்கள் வந்து பொறுப்பேற்று அவர்களோடு நில்லுங்கள். இல்லையில் வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.